திமுக என்ன பார்த்து பயப்படுது? ஆட்டம் ஆரம்பம். யாரு?
குஷ்பு சொல்றாங்க இல்லையா?
குஷ்பு.
குஷ்போல மிரட்டுற அளவுக்கு திமுக அவ்வளவு தாழ்வா போயிருச்சு எப்படியா?
நல்ல கேள்விதான். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? பரமசிவன் கழுத்துல அந்த பாம்பு இல்லைன்னா கருடா என்ன கொத்தி தூக்கிட்டு போயிடும். வடிவேல் சொல்ற மாதிரி தான். மலை நல்லா இருக்கே மலை, வடிவேல் படத்தில் கேட்பாரு.
இப்ப அந்த அளவுக்கு annamalai வளர்ந்துட்டாரு இல்லையா? இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, திராவிட கட்சிகள் வந்து கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளாக கோலோச்சு நின்ற ஒரு கட்சி நேற்று வந்து annamalaiக்காக பயப்படணும்னு கேட்கிறேன்.
இங்கே annamalaiயை முதலமைச்சரே தொலைபேசி பண்ணி கூப்பிடுறாரு. கூட்டணி கட்சி தலைவர்களை பூச்சி முருகன் கூப்பிடுறாரு. சொரணை உள்ள உப்பு உரப்பு சாப்பிடுகிற தமிழரசனுடைய தம்பி வேல்முருகன் வரவே முடியான்ட்டார்.
கட்சியா இருப்பாங்களா கூட்டணி கட்சிகள்?
கண்டிப்பாக இருக்காது. அதுதான் செய்தி. இப்போ வேல்முருகன் கிளம்பிட்டார். தேர்தல் வருகிற பொழுது சிறுத்தையும் வெளியேறும்.
இல்ல இதற்கு முன்னாடி இந்த திராவிட கட்சி தலைவர்கள் இது மாதிரி பயந்தாங்களா?
நிறைய பயந்தான். ஜெயலலிதாவை தவிர எம்ஜிஆரும் பயந்தார், கருணாநிதியும் பயந்தார். சோனியாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஆகவே ஆகாது. ஆண்டோனியா மைனா, ஏய் கோமலவல்லி
அதிமுக பொறுத்தவரை ரெடியா இருக்காங்க, சோப்பு கம்பளை வச்சு ரெடியா இருக்காங்க.
ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு. அவரே bjp விட்டு வெளியே வர்றது காரணமே திமுக கூட்டணியிலிருந்து ஓட்டு வரணுங்கிறது தானே. சீமானுக்கு என்ன விலை கொடுக்கணும்னு எடப்பாடிக்கு தெரியும். கலைஞர் உயிரோடு வந்து அரசியல் பண்ணாரு, மறைந்து அரசியல் பண்றாரு. rajnath singh கும் annamalaiயும் போய் கலைஞர் சமாதியில வர வச்சிருக்காரா இல்லையா? 16-11 இதுதான் bjpயினுடைய அச்சுறுத்தலான நம்பர். பாலுக்கும் காவல், பூனைக்கும் தோழன். சனாதனத்தை எதிர்த்தால் தான் திராவிட இயக்கம் இங்க ஆட்சிக்கு. வட இந்தியாவில் பாஜகவுக்கு திராவிட இயக்கத்தை எதிர்த்தால் தான் அங்கே அரசியல் பண்ண
அங்கே அரசியல் bjp வந்து திமுக அடிபணிஞ்சிருச்சா, இல்ல திமுக வந்து bjp அடிபணிஞ்சிருச்சா?
முடியும். ஊழல் கருணாநிதி, திமுக ஊழல். நீ ஏன் அங்க போய் கலந்துக்கிட்ட, நாணயத்தை ஏன் வாங்கின?
இப்ப ஊழல் நீ கலந்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தானே.
அது போலதான் திமுகவுக்கு கொள்கை என்பது துண்டு போல. அது மஞ்சள் துண்டாகவும் இருக்கும், வெள்ளை துண்டாகவும் இருக்கும், கருப்பு துண்டாகவும் இருக்கும். எப்போ வேணா மாத்திக்கலாம், எந்த இடத்துலையும் மாத்திக்கலாம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வருட கால போராட்டத்திற்கு பிறகு நேற்று முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் அவருடைய 100 ரூபாய் காயின் நேற்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கு. இதற்கு பின்னாடி பல்வேறு சர்ச்சைகள் எழுப்பப்பட்டிருக்கு. அதாவது இந்த மாதம் 14ஆம் தேதி காலை வரை தேநீர் விருந்து, அதாவது ஆகஸ்ட் ஆளுநர் கொடுக்குற தேநீர் விருந்துல வந்து திமுக கலந்துக்காது அப்படின்னு நினைச்சோம். ஆனா மதியத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்ம நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அரசு சார்பாக நாங்க வந்து கலந்துக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஒரு நாள் கழித்து இது மாதிரி கலைஞருடைய காயின் வெளியிடுறாங்க. இதுல ஏதோ முன்னுக்கு பின் முரணா இருக்கு ஐயா, இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
திமுகவை பொறுத்தவரை ஒரு தேர்தலுக்கு இன்னும் 2 வருட காலம் காத்திருக்க வேண்டியிருக்கு. இந்த 2 வருட காலமும் வம்பு வழக்கு தும்பு துளக்கு இல்லாமல் அரசை நகர்த்த வேண்டிய தேவை இருக்கு. இந்த அரசை நகர்த்துவதற்கு bjpயினுடைய மறைமுகமான ஒத்துழைப்பு தேவைப்படுது.
கண்டிப்பா தேவைப்படுது.
ஆமாம், அதே நேரத்தில் bjpக்கும் திமுகவுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுது.
இது எப்படியா bjp ஏன் தேவைப்படுது?
இது எப்படின்னா, நல்ல கேள்வி. எப்படின்னா 16 11 இதுதான் bjpயினுடைய ஒரு அச்சுறுத்தலான நம்பர்.
அது என்ன 16 11 ஏன் புரியல.
16 ஆந்திரா, 11 பீகார்.
பீகார்
இந்த இரண்டும் மோடிக்கு எப்போ வேண்டுமானாலும் ஆபத்தான நம்பர்.
ஆபத்தா தான் இருக்கும்.
இந்த நம்பர் ஏண்டா?
ஆந்திரா கூட இருக்கலாம், ஆனா பீகார் தான் சொல்ல முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போனாலும் தானே, இந்தியா கூட்டணிலேருந்து பிரிஞ்சு போன ஆட்கள் தான்
அப்போது இந்த 16ம் 11க்கும் பதிலாக 19 தேவைப்படுது. 19 தேவைப்படுது.
தேவைப்படுது.
பாலுக்கும் காவல், பூனைக்கும் தோழன், இதுதான் பழமொழி. அப்போது பாஜகவுக்கு திமுக தேவைப்படுகிறது, திமுகவுக்கு பாஜக தேவைப்படுகிறது. இரண்டுமே ஒருவருக்கொருவர் சுய லாபத்துக்கான தேவை. இது கொள்கை கூட்டணி அல்ல.
சந்தர்ப்பவாத கூட்டணி.
திமுகவை பொறுத்தவரை பாஜகவை எதிர்த்தால்தான், சனாதனத்தை எதிர்த்தால்தான் திராவிட இயக்கம் இங்கே ஆட்சிக்கு வரும். வட இந்தியாவில் பாஜகவுக்கு திராவிட இயக்கத்தை எதிர்த்தால்தான் அங்கே அரசியல் பண்ண முடியும்.
அங்கே அரசியல்
இதுதான் இரண்டு பேருக்கும். ஆனால் இரண்டு பேருக்குமான முரண்பாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு என்னை நீ காப்பாற்று, உன்னை நான் காப்பாற்றுகிறேன், இதுதான் இரண்டு பேருக்கும் நடுவில் எழுந்த மறைமுக ஒப்பந்தம். நீங்கள் வட இந்திய தலைவர்கள் என்ன கேட்குறாங்க? இந்துத்துவா தலைவர் ஒரு 40-50 ஆண்டு காலமாக பம்பாயில் பால் தாக்கரே, கருணாநிதி மறைந்த பொழுது அவனும் மறைந்துட்டார். யாரு?
பால் தாக்கரே
பால் தாக்கரே. ஒரு இந்துத்துவா தலைவர் ஒரு அறிக்கை விட்டாருன்னா 26 முஸ்லீம் நாடுகளில் அது அந்த அறிக்கை கிடுகிடுக்கும். ஏன்னா இந்தியாவினுடைய வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இரண்டு கடல் சந்திக்கிற முக்கடல், இந்து பெருங்கடல், இது அத்தனையுமே பம்பாய் தான் கேட்வே ஆஃப் இந்தியா. பம்பாய் வழியாகத்தான் இந்தியாவுக்குள்ள வரணும்.
நுழைவாயில அதான்.
அப்போ 26 முஸ்லீம் நாடுகளும் வாஜ்பாய் என்ன சொல்றாரு, அத்வானி என்ன சொல்றாரு, இதை பால் தாக்கரே சொல்வார்.
இந்த அரசியலை தான் ஏறக்குறைய வாஜ்பாய் மறைகிற செய்து கொண்டிருந்தவர் பால் தாக்கரே. இந்த பால் தாக்கரேக்கு இன்று வரை நாணயம் வெளியிடப்படவில்லை bjpயால். ஆனால் கருணாநிதிக்கு மட்டும்
ஏன் வெளியிடுறாங்க?
என்னன்னா, அன்றைய காலகட்டம் பால் தாக்கரே தேவைப்பட்டார், இன்றைய காலகட்டம் கருணாநிதி தேவைப்படுகிறார். உயிரோடு இருந்தும் தேவைப்பட்டார், மறைந்தும் தேவைப்படுறார்.
தேவைப்படுறாரு.
நீங்க பாருங்க, அவர்
இல்ல என்ன காரணம் ஐயா? ஒண்ணு bjp வந்து திமுக அடிபணிஞ்சிடுச்சா, இல்ல திமுக வந்து bjp அடிபணிஞ்சிடுச்சா?
ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு பேரும் அடிபணிந்துட்டாங்க. இதுதான் நான் முதல்ல சொன்ன காரணம். என்னன்னா, அவர் ராஜ்யசபாவில் எந்த தீர்மானத்தையும் கொண்டு வர முடியல. உதாரணத்துக்கு வக்போர்டு எதிர்ப்பு தீர்மானம், திமுக வக்போர்டை அந்த தீர்மானத்தில் கடுமையாக bjp எதுக்குது.
செல்வாக்கு இல்ல, எதுக்குறாங்க?
முஸ்லீம்களுக்கு வக்போர்டு சட்டத்தில் வக்போர்டுக்குள்ள முஸ்லீம் அல்லாத ரெண்டு பேர் எதுக்கு நுழைக்கிறேன்னு கேட்குது திமுக. முஸ்லீம் வக்போர்டு என்பது முஸ்லீம் சிறுபான்மை மக்களுக்கான ஒரு அறக்கட்டளை, அது அவர்களுடைய சொத்துக்களை பராமரிக்கிற ஒரு அறக்கட்டளை. அதுக்குள்ள நான் முஸ்லீம் ரெண்டு பேரும் போகணும்னு அதான் தீர்மானம். அப்போ திமுக அதை கடுமையாக எதிர்க்குது. ஆனால் அதே நேரத்தில் bjpயோடு ராஜ்யசபாவில் வேறு தீர்மானங்கள் கொண்டு வந்தால் நீங்கள் எங்களை ஆதரிக்கணும்னு bjp மறைமுகமாக கேட்குது. இதற்கான ஆதரவு தான் rajnath singh சென்னை வந்தது. நீங்கள் annamalai யை முதலமைச்சரே தொலைபேசி பண்ணி கூப்பிடுறாரு. கூட்டணி கட்சி தலைவர்களை பூச்சி முருகன் கூப்பிடுறாரு. யாரு?
பூச்சி முருகன்,
பூச்சி முருகன். நீங்கள் இது
வீட்டு வசதி வாரியத்துறை தலைவர்.
அப்போ வேல்முருகன் வரவே முடியான்ட்டார்.
ஓ, ஓப்பன் சொல்லிட்டாரு.
ஓப்பன கலந்துக்கலையே, கலந்துக்கவே இல்லையே. சொரணை உள்ள உப்பு உரப்பு சாப்பிடுகிற நீங்கள் முந்திரி காட்டு போராளி தமிழரசனுடைய தம்பி வர முடியாதியா? bjp rajnath singh கலந்துக்கிற நாணய வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்க முடியாது, எனக்கு உடன்பாடே இல்லை. தைரியமாக சொல்லிட்டார. அண்ணன் திருமாவளவனும் கம்யூனிஸ்டுகளும் கலந்துக்கல, அண்ணன் திருமாவளவன் கலந்துருக்கார். கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் இதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுலை கொண்டு வந்திருக்கலாம், சோனியா காந்தியை கொண்டு வந்து, சோனியா காந்தி ராகுலும் கருணாநிதியுடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு தகுதி வாய்ந்தவர்கள்.
கண்டிப்பா.
அப்போ என்ன rajnath singh நட்டாவும் bjpயினுடைய முகங்கள்.
கேட்டா சொல்றாங்க இது மத்திய அரசு விழா, இதுல வந்து எப்படிங்க நம்ம மற்ற கட்சியில கூப்பிட முடியும், அவங்கள தான் கூப்பிட்டு வரவேற்கணும், வெளியிட வைக்கணும் அப்படிங்கிறாங்களே.
இல்லை, மத்திய அரசு ஒன்றும் விரும்பி கருணாநிதியினுடைய உருவ பொம்மை உருவம் பொறித்த காசை வெளியிடலை. இது இவர்களுடைய கோரிக்கை.
ஆமா, ஒரு வருஷமா வச்சாங்க, இப்பதான் நிறைவேறி இருக்கு.
பேனா வைக்கிறது மாதிரி இப்போ காயினில் உருவம் வச்சுருக்காங்க. இதை திட்டமிட்டு திமுகவை பாஜகவுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்குது. உதாரணத்துக்கு 3 விஷயம் இப்போ பேசப்படுது. என்னென்னா, சவுக்கு சங்கருக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுத்துட்டாங்க. இதற்காக பின்னணியில் வேலை பார்த்தவர் ஒரு முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு, யாருன்னு புரிஞ்சுக்குங்க.
ஓ
அவர் தான் வேலுமணிக்காக கடுமையாக வேலை பார்த்தவர். ஏன் சவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா, திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே நபர், bjpக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரே நபர் அவர் தான். ஒன்று. ரெண்டாவது, KK sir, Thangam Thennarasu 2 பேர் மீது சூமோட்டோவா வழக்கெடுத்து தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டே இருக்கு. அந்த கத்தி எப்போ வேணாலும் விழலாம், மந்திரி பதவி பறிக்கப்படலாம். ஆமாம், முதல்வர் வேறு இப்போ அமெரிக்கா போகிறாரு.
ஆமா,
இந்த நேரத்தில் பதவி 1, 2.
இந்த பிரச்சனை எதுக்கு?
மூன்றாவது, நீங்கள் இப்போ annamalai திமுக, annamalai க்கு பின்னாடி வரக்கூடிய செயல் தலைவர் குஷ்பு அறிவிக்கப்படலைனாலும் அந்த அம்மா தான் இப்போ களத்தில் இறங்கிருச்சு, ராஜினாமா.
ஓ, அதனாலதான் ராஜினாமா, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரா
ஆமாம் ஆமாம், அந்த அம்மா இப்போ களத்தில் இறங்கிருச்சு. திமுக என்ன பார்த்து பயப்படுது? ஆட்டம் ஆரம்பம். யாரு?
குஷ்பு சொல்றாங்க
குஷ்பு. அதை தட்டி வைப்பதற்கு annamalai தேவைப்படுகிறார். annamalaiயை நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இல்லையா? குஷ்போல மிரட்டுற அளவுக்கு திமுக அவ்வளவு தாழ்வா போயிருச்சு எப்படியா?
நல்ல கேள்விதான். ஆனால் இப்போ கண்ணதாசன் ஒரு பாட்டு இருக்கு, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. பரமசிவன் கழுத்துல அந்த பாம்பு இல்லைன்னா கருடா என்ன பண்ணும்? கொத்தி தூக்கிட்டு போயிடும். எங்கே தூக்கிட்டு போயிடும்? காட்டுக்கு தூக்கிட்டு போயிடும். பருந்துக்கு அது சாப்பாடாக போயிடும். ஆனால் இருக்கிற இடம் இது bjp செயல் தலைவர். அதனால் திமுகவை நான் ஆட்ட ஆரம்பம். அப்போது இந்த ஆட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு annamalai தேவைப்படுறார். பார்த்தீங்களா அந்த நிகழ்ச்சியில் இப்போ வீடியோவை annamalaiயை வலிந்து வலிந்து எல்லாம் போய் பேசுகிறாங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி தான், மலை நல்லா இருக்கே மலை, வடிவேலு படத்தில் கேட்பார்ல, annamalai வளர்ந்துட்டார்.
இப்போ அந்த அளவுக்கு annamalai வளர்ந்துட்டாரு. வளர்ந்துட்டாரா? வழக்கு விடப்பட்டதா
அது எல்லாமே bjp ஒரு பெரிய தேசிய கட்சி. bjp யில் இருந்தால்
இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, திராவிட கட்சிகள் வந்து கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளாக கோலோச்சுன்ற ஒரு கட்சி நேற்று வந்து annamalaiக்காக பயப்படணும்னு கேட்கிறேன்.
நேற்று வந்தாலும் முந்தாலும் வந்தாலும் 3 நாள் முந்தி குஷ்பு வந்தாலும் சரி, அவங்க கட்சி வந்து அகில இந்திய அளவில் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வச்சிருக்கு, இன்கம் டேக்ஸை வச்சிருக்கு. இரண்டுக்கும் பயந்தான் ஆகணும். இதுதான் அவர்களுடைய பலம், இவர்களுடைய பலவீனம்.
இல்லை, இதற்கு முன்னாடி இந்த திராவிட கட்சி தலைவர்கள் இது மாதிரி பயந்தாங்களா ஐயா?
நிறைய பயந்தான். ஜெயலலிதாவை தவிர எம்ஜிஆரும் பயந்தார், கருணாநிதியும் பயந்தார். வெளியில தெரியல, வெளி ஓப்பனாக நீங்கள் இந்திரா காந்தியை பார்த்து எமர்ஜென்சியில் இந்திரா காந்தி திமுகவுக்கு சொல்லணும்னா கொடுமைகள் பண்ணுச்சு.
வெளில தெரியல. ஆனா இப்போ ஓப்பனா தெரியுது. சோசியல் மீடியா அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
அடுத்து என்ன பண்ணா, தேர்தல் வரும்போது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு இந்திரா காந்தி கூட்டணி சென்றார்.
நிலையான ஆட்சி தரு.
அந்த மாதிரி மீண்டும் வந்ததுன்னா நீங்கள் சர்க்காரிய கமிஷன் வழக்கெல்லாம் தூசு தட்டும், கருணாநிதி ஜெயிலுக்கு போகணும். இந்திரா காந்தியை பொறுத்தவரை அது ஒரு ஜெயலலிதாவை போல என்ன வேணாலும் நடக்கும், அதனால தூண்டில் போட்டு வச்சுக்கிட்டார். அதே போல தான் எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்த 77 87 10 வருஷம் ஆட்சிக்கு வந்து 77, மறைந்தது 87, 10 ஆண்டு காலம் நீங்கள் காங்கிரஸோடு நெருக்கமாக இருந்தது.
87 10 வருஷம்.
ஏன்னா அதிகாரம் பூரா எங்கே குஞ்சு கிடக்கு? டெல்லியில். ஆனால் ஜெயலலிதா மட்டும்தான் என்னைக்கு 98ல் வாஜ்பாய் அரசை கவுத்துட்டு டெல்லிக்கிலிருந்து சென்னை வந்ததோ, மரணம் அடைகிற 2016 வரை டெல்லியோடு இந்த அம்மா நேரடியான யுத்தம் பண்ணுச்சு. அதாவது 1990ல் வாஜ்பாய் ஆட்சி கவிழ்த்த பிறகு மறுபடியும் 99 2004 வாஜ்பாய் கவர்மெண்ட் திமுக போய் சேர்ந்துக்குச்சு. ஜெயலலிதாவுக்கும் வாஜ்பாய்க்கும் 7ஆம் பொருத்தம். 2004 2014 காங்கிரஸ் 10 வருஷம் இருந்தது. மன்மோகன் சிங் பிரதமர், சோனியா காந்தி தான் ரிமோட்.
ஆமா
சோனியாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஆகவே ஆகாது. ஆண்டோனியா மைனா அந்த அம்மா பேர். ஏய் கோமளவல்லி நம்ம இளங்கோவன் சொல்லுவார். இப்படி சண்டை ஓடிட்டு இருந்து 10 வருஷம். 14 மோடி வந்த பிறகு அந்த மாதிரி 2 வருஷம் இறந்து போச்சு. மோடியா லேடியா, இந்த லேடியா மோடியா பார்த்துக்கோணுது. அப்போ இதுதான் ஜெயலலிதா. திமுகவை பொறுத்தவரை வெண்சாமரம் டெல்லிக்கு வீசுவதையே வாடிக்கை. 2009 ஈழ பிரச்சனையில் திமுக மட்டும் தாங்கி பிடிக்கலைன்னா காங்கிரஸ் ஆட்சி கவுழ்ந்திருக்கும், ஈழப்போர் நின்று இருக்கும். காங்கிரஸ் ஆட்சியை தாங்கி பிடித்தார். காங்கிரஸ் ஆட்சி இங்கே திமுக ஆட்சி தாங்கி பிடித்தது. மைனாரிட்டி திமுக தான் அங்கே.
ஆமா, அப்ப மைனாரிட்டி தான்.
அப்போ இந்த மைனாரிட்டி திமுக, மைனாரிட்டி திமுக.
ஒவ்வொரு முறையும் சட்டசபையில சொல்றது அதான் திரு ஜெயலலிதா அவர்கள்.
அப்போ இதுதான் டெல்லிக்கும் தமிழக அரசுக்குமான பந்தம். இப்போ இந்த 2024 பாஜக திமுக இரண்டும் ஏன் நெருங்கி வருதுன்னா, நீங்கள் கருணாநிதியும் வாஜ்பாய் நெருங்கி வந்த போல தான், சோனியாவும் கருணாநிதி நெருங்கி வந்தது போல.
ஆனா இந்த ஆபத்து வந்து திமுக தானே ஐயா
இல்லை, திமுக என்ன நினைக்குதுன்னா, தேர்தல் நேரத்தில் முஸ்லீம் கிறித்துவர்கள் வாக்கு, கம்யூனிஸ்டுகள் வாக்கு, திருமா, வேல்முருகன், இந்த வாக்கெல்லாம் தன்னை விட்டு போகாது. தன்னை விட்டால் நாதியே இல்லை.
அப்படின்னு திமுக நினைக்குது.
ஏன்னா அதிமுக போகாது, அடுத்து bjp கூட்டணிக்கும் போகாது, வேற எங்கே போகும்? திமுகவிலேயே தக்க வைக்கப்படும். அதுதான் அவர்களுடைய பலவீனம், திமுகனுடைய பலம்.
அது நடக்குமா? அது தொடர்ச்சியா இருப்பாங்களா கூட்டணி கட்சிகள்?
கண்டிப்பாக இருக்காது. அதுதான் செய்தி. கண்டிப்பாக இப்போ வேல்முருகன் கிளம்பிட்டார். வேல்முருகன் விக்கிரவாண்டிக்கும் போல நாணய வெளியிட்டு கூப்பிட்டாங்க, பூச்சி முருகன் கூப்பிட்டாரு, போகலை, வரவே முடியான்ட்டார். இதே ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே ஒரு வருத்தம் இருக்கு, எம்பி சீட்டு கொடுக்கலன்னு
இப்போ இதே நிலை தேர்தல் வருகிற பொழுது சிறுத்தையும் வெளியேறும், சிறுத்தையும் வெளியேறும்.
வெளியேறு.
சிறுத்தை வெளியேறுனா கண்டிப்பாக கிறித்துவ முஸ்லீம் வாக்கு எங்கே போய் சேரும்? முழுக்க அதிமுக போய் சேர வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அந்த அதிமுக பொறுத்தவரை ரெடியா இருக்காங்க, சோப்பு கம்பளை வச்சு ரெடியா இருக்காங்க.
சீமானோ ரெடியாக இருக்கு, ரெடியாக அவரே bjp விட்டு வெளியே வர்றது காரணமே திமுக கூட்டணியிலிருந்து ஓட்டு வரணுங்கிறது தானே. ரெண்டாவது, எடப்பாடி சீமானோடு தொடர்புல இருக்கார். சீமானை எப்படி பர்ச்சேஸ் பண்ணிடுவார் சீமா.
2026ல
ஆமா, சீமானுக்கு என்ன விலை கொடுக்கணும்னு எடப்பாடிக்கு தெரியும். ஜெயலலிதா எப்படி விஜயகாந்துக்கு
இல்ல, அவர் தான் ஒரே முடிவா இருக்காரு ஐயா, நான் வந்து கூட்டணியே போக மாட்டேன் அப்படிங்கிறாரு சீமான்.
இல்லை, அதாவது விஜயகாந்த் இப்படி தான் சொன்னார். கடைசியில் எங்கே போய் செட்டில் ஆனார்? ஜெயலலிதாட்ட போனார். ஜெயலலிதா எல்லாத்துக்கும் ஒரு விலை வச்சிருந்தது. அதே போல் எடப்பாடியும் ஒரு விலை வச்சிருக்கார். எடப்பாடி ஜெயலலிதா ஃபார்முலா வச்சிருக்கார். எல்லாத்துக்கும் விலை, அந்த விலை கொடுத்தா எல்லா பொருளும் கிடைக்கும். அப்போ 15 சீட்டு 50 கோடி ரூபா பேரம் ஓடிட்டு இருக்கு.
ஓ,
யாரோட? நாம் தமிழரோட. தனியாக நின்று 8% 9% என்ன பிரயோஜனம்? 15 சீட்டு ஜெயிப்பதற்கு 50 கோடி ரூபாய் பேரத்தில் ஆரம்பிச்சிருக்கு.
2026 திமுக டஃப் கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க.
ரெடி ஆயிட்டாங்க. அப்போது திமுகவை பொறுத்தவரை திமுக இருக்கிற காலம் தொட்டு bjp யோடு தொடர்பில் இருந்து தங்களுடைய ஆட்சி, கட்சி, அமைச்சர்கள், ஆர்எஸ்எஸ்னுடைய கோபம், இத்தனையும் சமாளிக்க வேண்டியிருக்கு. சமாளித்தா தான் நீங்கள் 2026 தேர்தலில் திமுக கம்பீரமாக களம் இறங்க முடியும். இதற்காக
இல்லைன்னா அதுக்குள்ள பல அமைச்சர்கள் உள்ள போயிருவாங்க.
கட்சியிலேயே ஆட்சி எப்படி வர முடியும்? இப்போ இதை தடுப்பதற்கான முயற்சி தான் பாஜகவோடு கள்ள உறவு. இந்த கள்ள உறவு தான் திமுக அமைச்சர்களை காப்பாற்றும். திமுக அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டு போகாது, என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் இன்கம் டேக்ஸும் போகாது. இதுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம்தான் நீங்கள் ஆர்எஸ்எஸ் bjpயோடு ஒரு நெருக்கம்.
இல்லையா இப்ப இல்லையா தன்னையும் தன் கட்சியையும் காப்பாத்துறதுக்காக இப்ப bjpயோட ரகசிய கூட்டணி வச்சிருக்கான்னு சொல்றீங்க. இது வந்து கட்சிக்கு தானே ஆபத்து. ஏன்னா இதை நம்பி கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, ஒட்டுமொத்த பேர் எதிர்ப்பு கிளம்பிடும்ல,
இல்லை எதிர்ப்பு கிளம்பி எங்கே போவாங்க?
அதிமுக பக்கம் தான் போவாங்க.
இல்லை AIADMK BJP B team, BJP B டீம்ங்கிறத அந்த கரையை அழிப்பதற்கு எடப்பாடி கடுமையாக போராடிட்டு இருக்கார். ஆனால் இதெல்லாம் வந்து bjpயும் அதிமுகவும் தொடர்பில் இருப்பது அரசு விழா, அரசாங்க விழா. இப்படி திமுக இதை இன்னும் 1.5 ஆண்டு காலம் சமாளிக்க முடியும்.
இதே மாதிரி சமாளிக்க முடியும். இதுதான் எடப்பாடி அவர்கள் கேட்டாரு, அன்னைக்கு நாங்க பண்ணவேங்க எம்ஜிஆருக்கு நானே வெளியிட்டு விழா, அது மட்டும் என்ன அரசு விழாவா, இவர் என்ன நாங்களே பண்ணமா இல்லையா அப்படிங்கிறாரு. இப்போ வந்து கட்டாயத்துக்கிட்ட இருக்கா ஐயா திமுக?
இல்லை திமுகவுக்கு bjp பெரிய அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கு பல வகையில். அப்போ அதை சமாளித்தால் மட்டும்தான் இந்த 1.5-2 வருடத்தை ஓட்ட முடியும். அப்படி சமாளிக்க முடியலன்னா பல அமைச்சர்கள் பதவி விலக நேரிடும். இந்த அமைச்சர்கள் எல்லாமே ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய அடையாளங்கள். கே சேலம் விருதுநகர் மாவட்டம் போச்சு, தங்கம் தென்னரசு இல்லைன்னா பாதி திருநெல்வேலி போச்சு. இப்போ கொங்கு பெல்ட்டில் செந்தில் பாலாஜி போன பிறகு கொங்கு பெல்ட் அவுட்டு. இப்படி ஒவ்வொரு மந்திரிகளுக்கும் ஒவ்வொரு பகுதி இருக்குது. அதை பாஜக திட்டமிட்டு அவர்களை நீங்கள் சிறையில் தள்ளி வழக்கு போட்டு அலைய விட்டா அந்த மாவட்டம் போச்சு, அந்த அமைச்சரும் போயிட்டார். அப்போ இதை தற்காக்க வேண்டியிருக்குல்ல. தற்காத்து கொள்ளணும்னா bjpயோடு ஏதோ ஒரு உறவுல இருக்கணும். இன்னொரு செய்தி ஊர்ஜிதப்படுத்தப்படாத செய்தி இருக்கு.
என்னதுயா
40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை bjp செயல் தலைவர் நட்டா டெல்லியில் ஒரு விருந்து கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க
திமுக எம்பிக்களுக்கு?
திமுக எம்பிக்களுக்கு. அப்போது திமுக எம்பிக்களுக்கு நட்டா விருந்து கொடுக்குறாருன்னா திமுக தலைமை சொல்லாமல் எப்படி இந்த விருந்துக்கு போயிருப்பாங்க?
திமுக தலைமை சொல்லாமல் அந்த விருந்துக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி போயிருப்பாங்க? வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா.
அப்போ ராஜ்யசபாவில் திமுகவினுடைய தயவு bjpக்கு தேவைப்படுகிறது. அதற்கான மறைமுக கூட்டணி தான் இந்த. நீங்கள் கலைஞர் சமாதிக்கு அத்தனை பேரும் போகிறாங்க.
ஆமா,
கலைஞர் வந்து bjp எதிர்ப்பாளர், சனாதன எதிர்ப்பாளர், RSS எதிர்ப்பாளர். அவர் சமாதிக்கு, அதான் இப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்றாரு, கலைஞர் உயிரோடு வந்து அரசியல் பண்ணாரு, மறைந்து அரசியல் பண்றாரு. rajnath singh கும் annamalai யும் போய் கலைஞர் சமாதியில வர வச்சிருக்காரா இல்லையா? அதாய கலைஞர் அப்படின்னு
நல்ல ஒரு அரசியல் வித்தகர்.
நல்லா உயிரோடு இருக்க வரைக்கும் அரசியல் நடந்ததுங்க. மறைந்த பிறகும் எங்க இருந்து எங்க உட்காந்துட்டு அரசியல் பண்றாரு?
மெரினாவில் உட்காந்து அரசியல் பண்றாரு.
நீங்க இது வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்களை, அதுவும் குறிப்பா bjp தலைவர்கள் போய் கலைஞர் சமாதிக்கு போன வரலாறு உண்டா?
கிடையாது இது வரைக்கும் இல்லையா?
கிடையவே கிடையாது, இது வரைக்கும் இல்லை. அப்போ செத்தும் கொடை கொடுத்தான் சீதக்காதி வள்ளலுங்கிற மாதிரி இறந்து போய் அரசியல் பண்றாரு. அதுதான் டாக்டர் கலைஞர்.
இல்லையா? இப்ப அந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி காலைல வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆளுநருடைய தேநீர் விருந்துல நான் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க மதியத்துக்கு மேல என்ன நடந்திருக்கான்?
இல்லை இல்லை, மதிய மேலே நீங்கள் டெல்லியிலிருந்து வந்த செய்தி, முரண்பாடோடு திமுக இருக்க வேண்டாம், நாங்கள் முரண்பாடாக ஒதுக்கி கொள்ளுகிறோம், திமுகவோடு நாங்கள் நட்பு பாராட்டுறோம்.
உற வைக்கணும்னு ஆசைப்படுறான்.
நீங்கள் ஏன் நீங்கள் அங்கே வரலன்னா rajnath singh வரமாட்டார். எங்க
கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு
நீங்கள் ஆளுநர் மாளிகையில் திமுக புறக்கணித்தால் நானே வெளியிட்டுறோம், நாங்கள் புறக்கணிச்சிருவோம்.
ஆளுநர் மாளிகையில் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
நீங்கள் பாஜக அரசியல், bjp அரசியல், RSS அரசியல் ஒரு தொலைநோக்கு அரசியல். 10 வருஷம் முந்தி என்ன நடக்கணும்னு இப்போ முடிவு பண்ணிடுவாங்க. அதுதான் bjp இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது. அப்போ நீ வரலைன்னா நானும் வரல, நீ வந்தால் நானும் வர்றேன்.
ஓ,
டெல்லியிலேருந்து வந்த அதிரடி உத்தரவுக்கு பயந்து தான் புறக்கணி புறக்கணி சொன்னவங்க பூரா அங்கே annamalai யோடு கொஞ்சி குழாவுகிற காட்சியை பார்க்க முடிஞ்சது.
அரசியல் ரீதியா நான் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க.
இல்லை, நீங்கள் annamalai கலைஞர் விழாவில் கலந்துக்கிறாருன்னா annamalai தான் திமுகவினுடைய ஊழல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3.
ஆமா, வரிசையா விட்டு இருந்தாரு.
இப்போ annamalai கருணாநிதி எதிர்த்து பேச முடியுமா? திமுக எதிர்த்து பேச முடியுமா? திமுக விடுங்க, கருணாநிதியை எதிர்த்து ஊழல் கருணாநிதி சொல்ல முடியுமா? என்ன கேட்பான்? யோ ஊழல் கருணாநிதி அங்கேயும் போனேன். அடுத்த கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா.
ஊழல் கருணாநிதி, திமுக ஊழல், நீ ஏன் அங்கே போய் கலந்துக்கிட்ட? நாணயத்தை ஏன் வாங்கின?
இப்ப ஊழல் நீ கலந்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தானே.
அப்போ உனக்கு நாணயம் இல்லையா? ஏன் நாணயம் வாங்க போன? இது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இப்போ இதுவும் காலி. திமுக இனிமே விமர்சனமே பண்ண முடியாது. கனிமொழி ஒரு பக்கம், annamalai முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பக்கம், annamalaiயோடு அப்படியே நீண்ட நாள் நட்புல கட்டி தழுவி ஆறத் தழுவி. அப்போ இதெல்லாம் திமுக தொண்டன் பார்த்துட்டு இருக்கான், பாஜக தொண்டனும் பார்த்துட்டு இருக்கான்.
ஆனா கொஞ்சம் கூட மறுக்காம பேசுறாங்களே ஐயா, திமுக அமைச்சர்களா இருக்கட்டும், திமுக முக்கிய நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்லைங்க இதை வந்து அரசு உள்ளாங்க, நாங்க அப்படிதான் கலந்துக்கோம் அப்படிங்கிறாங்க, இதுக்கும் எங்களுடைய கொள்கைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறாங்களே.
இல்லை, கொள்கை என்பது நீங்கள் பெரியார் தான் சொல்லுவார், வேட்டியை போல இருக்கணும். திமுகவுக்கு கொள்கை என்பது மேலே போடுகிற துண்டு போல இருக்கு.
துண்டு மாதிரி
அதை பெரியாரே சொல்றார். வேட்டியை அடிக்கடி மாற்ற முடியாது பொது இடத்துல. துண்டை எப்போ வேணால் மாற்றிக்கலாம், துண்டு எப்போ வேண்டுமானாலும் மாற்றி கொள்ளலாம்.
கண்டிப்பா
ஆனால் வேட்டியை எங்கேயும் மாற்ற முடியாது. அதுபோல தான் திமுகவுக்கு கொள்கை என்பது துண்டு போல, தோல்.
தோல்ல போட்டுக்க துண்டு போல.
ஆமாம் ஆமாம், அது மஞ்சள் துண்டாகவும் இருக்கும், வெள்ளை துண்டாகவும் இருக்கும், கருப்பு துண்டாகவும் இருக்கும். எப்போ வேணால் மாற்றிக்கலாம், எந்த இடத்துலையும் மாற்றிக்கலாம். வேட்டி எப்படி மாற்ற முடியுமா? அதே தான்.
கண்டிப்பா ஐயா, திமுக அடுத்த கட்ட நகர்வு எப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.